வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து இருபத்தி ஒம்போதாவது நாள் ஆகிட்டு. நேற்றுக்கு காலையில் நான் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னா, எம்டி ஸ்டொமக்கில் கொஞ்சம் வெந்தயமும் வாம் வாட்டரும் போட்டு தண்ணி குடித்தாச்சு. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஒரு அஞ்சு பாதாம் காலையில் தான் எந்திரிச்சு ஊற போட்டேன். அஞ்சு டேட்ஸ் அதையும் தண்ணியில் நல்லா ஊற போட்டாச்சு. ரெண்டையும் மிக்சியில் ஒன்றா சேர்த்து அரைக்க போகிறேன். பாதாம் வந்து நான் முன்னாடிலாம் ஊற வச்சு தோல் உரித்து அப்படி தான் சேர்த்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். லேட்டஸ்ட்டாக ஒரு டாக்டரோட ஸ்பீச் கேட்டேன். அந்த டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, தோலோடு சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் அந்த தடவை தோலை நீக்கலை, அப்படியே வந்து சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். weight கெயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் தண்ணிக்கு பதிலாக பால் சேர்த்து குடிக்கலாம், இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்குமே இது கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் தான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இது மட்டும்தான் குடிச்சு முடிச்சு சூப்பராக முடிச்சாச்சு. மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ இவ்வளோ முட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சம் பாக்ஸில் சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன், இவ்வளோ காஃபி பவுட்ரு, அதுக்கப்புறம் use and throw plate, use and throw cup, இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. என்ன வீட்டுக்கு யாராவது வராங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு இல்லை, நாங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் பிள்ளைங்களுக்கெலாம் இங்கே லீவு, சரி வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வீட்டிலையே ஃபுட்டை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு அங்கே போய் பிள்ளைங்களை விளையாட விட்டுட்டு அப்படியே அங்கே வச்சே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். நாலு பேர் போயிருந்தோம். அஞ்சு வகையான சாப்பாடு, எல்லாமே சைவ சாப்பாடு தான். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பொரியல், வறுவல், முட்டை, பீட்ரூட் வடை அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஹெவியான சாப்பாடு. மத்தியானம் எல்லோரும் சூப்பராக ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்புறப்ப இங்கேருந்து கொண்டு போயிருந்த காஃபி, டீ அது எல்லாமும் நல்லா ஆற்றி நம்மளும் குடிச்சிட்டு பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டு வயிறு வந்து அவ்வளோ ஃபுல்லாக இருந்துச்சு. அப்படி தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். சாப்பிடும்போதெல்லாம் weight loss பற்றி யோசிக்கவே இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸோட நம்ம என்றைக்காவது ஒரு நாள் தான் இப்படியெல்லாம் மீட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எல்லா சாப்பாட்டையும் நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். எல்லா சாப்பாடுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்து சாப்பிட்டோம். அப்படியே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இவ்வளோ ஹெவியாக சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம டின்னர் சாப்பிட்ற முடியுமா அப்படின்னு யோசித்து டின்னர் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நடக்கவே ஆரம்பித்தேன். காலையிலேருந்து ஒரு ஆயிரம் ஸ்டெப்ஸ் மட்டும் தான் நடந்திருந்தேன். மீதி எல்லாமே வீட்டுக்கு வந்து ஈவினிங் வந்து தான் நடந்தேன். பத்தாயிரம் கோல் செட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதையும் நடந்து முடிச்சிட்டேன். நேற்று வாரத்தின் முதல் நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக வாக்கிங்கை முடிச்சாச்சு. இருபத்தி ஒம்பது நாளில் ரெண்டு நாள் மட்டும்தான் பத்தாயிரத்துக்கு குறைவாக நடந்திருக்கேன். மீதி எல்லா நாளும் சூப்பராக பத்தாயிரத்துக்கு மேலே நடந்து வாக்கிங் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி காலையில் வந்து weight ஏறி இருக்கும் அப்படின்னு பயந்து தான் செக் பண்ணேன். ஆனால் நேற்று வெயிட்டை விட ஐம்பது கிராம் weight குறைஞ்சிருந்தது. ஒரே ஹாப்பி தான். அப்படியே கேலண்டரில் நோட் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.